ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்னுடைய நைட் சாப்பாடு பார்க்க போகிறோம். நான் வெளியேருந்து வாங்கிட்டு வராமல் வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னுடைய நைட் சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். இது பார்த்தீங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை தான் கலக்கி. இது வந்து நான் ஆஃப்டர்நூன் வந்து காரக்குழம்பு வச்சுருந்தேன் இல்லையா, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. அதில் வந்து நான் முட்டை கலக்கி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னுடைய நைட்டு சாப்பாடு வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். அளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது, வாசமாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.